குறையும்.
உவர் தன்மை குறையும்.
பொதுவாக இன்னமும் நிறையா பொதுவாக வேளாண்மை சார்ந்த அறிஞர்களோ மற்ற மற்றபடி கொஞ்சம் படித்தவங்களோ என்ன செய்வாங்க, உப்பு நிறையா இருந்ததுன்னா நல்ல தண்ணீரை விட்டு அதை வடிகட்டிடுங்க, அப்போ உப்பு வெளியில் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம மாற்றி சொல்கிறோம். தமிழர் வேளாண்மையில் என்ன சொல்கிறோன்னா, இந்த உப்பை வெளியில் கடத்தாதீங்கன்னு சொல்கிறோம். ஏன் சொல்லுங்கள்? உப்பு வந்து நீரை உறிஞ்சுகிற ஆற்றல் உடையது. நாம் பல தடவை சொல்லிட்டோம், மறுபடியும் அந்த ஒரு உண்மையே நமக்கு போதுமானது. அதனால் பல தடவை சொல்கிறோம். உப்பு பானையில் உப்பு இருக்கிறதால தான் அந்த உப்பு வந்து மழைக்காலங்களில் நீரை உறிஞ்சுது. மற்றபடி வெறும் பானையில் இப்போ தண்ணி வர்றதே இல்லையே. உப்பு பானையில் இருக்கிற உப்பு தான் நீரை உறிஞ்சிக்குது. நம்ம த நிறைய உப்பு போட்டு பானங்கள் குளிர்ந்த தண்ணி தா குளிர் பானங்களை உப்பு போட்ட பானங்கள் நிறையா குடித்தோம்னா நமக்கும் தண்ணி நிறைய தேவைப்படும். கோடை காலங்களில் நம்ம நீர் நிறைய குடிக்கிறதுக்கானமே உடம்புல இருக்கிற நீர் உறிஞ்சி வெளியில் போன உடனே வெயிலால் ஆவியான உடனேயே உடம்புல இருக்கிற உப்பு அதிகமாக தண்ணீரை குடிக்க வைக்கிது. உப்பு நீரை உள்வாங்குகிற ஆற்றல் உடையது.